அனைவருக்கும் வணக்கம். சமூசர் பாரதி மோகன். பசி தீர்ப்போம் தர்மம் செய்வோம் சொல்லிட்டு தினந்தோறும் நம்ம வீட்டில் அணையா அடுப்பு, ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, சாலை ஓரத்தில் பசியில் இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே நம்ம வீட்டிலிருந்து ஒரு இரநூறு பேருக்கு மேலே அன்னதானம் செஞ்சு கொண்டு போயிட்டு அவங்க இருக்கிற இடத்துல கொடுத்து நம்ம அந்த பசியை தீர்த்துக்கிட்டு வரோம். இது வந்து நம்ம தொடர்ந்து தினந்தோறும் செஞ்சுக்கிட்டு வரோம். அது இல்லாமல் மனநலம் பாதிக்கப்பட்டவரை ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் போயிட்டு மீட்டெடுத்து அவங்கள பாதுகாப்பான இடத்துல சேர்த்துக்கிட்டு வரோம். கை கால் அழுகி போனவங்க, கால் புண்ணு, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப முடியாமல் ரோட்டோரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து அவங்கள வந்து நம்மளை நார்மலான மனிதனாக மாற்றிக்கிட்டு வரோம். இது போல் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம வந்து மூன்று சக்கர வாகனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூன்று சக்கர சைக்கிள், அவங்களுக்கு வந்து அரிசி, மல்லிகை பொருள், இந்த மாதிரியான உதவிகளும் செஞ்சுக்கிட்டு வரோம். சில பேருக்கு வந்து வீடே சுத்தமாக இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி அவங்களையும் வந்து ஒரு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் தொடர்ந்து நம்மளுடைய சேவைகள் சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை மக்களுக்காக மட்டுமே இயங்கணும், மக்களுக்காக மட்டுமே அதை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த அரசு பதிவு பண்ணி அந்த பதிவை வச்சு தனக்காக தன் சுயநலத்துக்காக எதையுமே செஞ்சிக்காம மக்களுக்காக மட்டுமே அதை தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு வரோம். ஆதரவாக இருக்கும் உலகமெங்கும் வாழக்கூடிய ஒரு சேவையை தெய்வமாகவும் புனிதமாகவும் நினைக்கக்கூடிய மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு உதவிகளும் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நேரடியாக போய் சேர்ந்துக்கிட்டு வருது. அவங்க இன்னைக்கு வந்து இந்த சமூக சேவை எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளையால் எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து பயனடைஞ்சு அவங்க இன்னைக்கு வந்து அவங்க அவங்களுடைய சந்தோஷம் முகத்தில் பார்க்கும்போது அதை விட சந்தோஷம் ஒன்றுமே கிடையாது. தனக்காக வச்சுக்கிறதும் தனக்காக தன் சுயநலத்துக்காக தன் குடும்பத்துக்காக வச்சுக்கிறதுங்கிறது தான் வந்து தப்பு. மற்றபடி வெளிப்படையாக மக்களுக்கு சேவை செய்கிறது வந்து என்றைக்குமே வந்து அது அது வந்து ஒரு உலகத்திலே ஒரு புனிதமான ஒரு விஷயமா நான் நினை நினைக்கிறேன். அதனால் நல்ல விஷயத்துக்கு ஆயிரம் தடங்கள் வந்தாலும் அந்த நல்ல விஷயத்தை செய்ய விடாமல் தடுத்தாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் என்ன போல் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வரீங்க. உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்தாலும் இல்லை உங்களை செய்ய விடாமல் தடுத்தாலும் எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் அஞ்சி போகாதீங்க. அவங்களுக்காக பயந்து போ போய் நம்ம வந்து இந்த சேவையை பற்றி நம்ம சேவையை வந்து நிறுத்திடக்கூடாது. எதையும் துணிந்து நின்னால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை வெல்ல முடியும். அதுதான் அந்த பதிவு மூலிமா நான் தெளிவாக தெரியப்படுத்துகிறேன். நல்லதை மட்டுமே நினச்சிக்கிட்டே போங்க, கண்டிப்பாக எந்த தடங்களையும் வெல்ல முடியும் அப்படின்ற பாதை தான் நம்ம தொடர்ந்து பயணிட்டு இருக்கிறோம். பசியில்லா மலைய மயிலாடுதுறை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கும் பொழுது கிட்டத்தட்ட இது இதோட பதினாலு வருடங்கள் க ஆயிடுச்சு. இன்னைக்கு வரையும் ஒரு நாள் தவறாமல் நம்ம வந்து இந்த உணவுகளை கொண்டு போயிட்டு மக்களை நம்ம வந்து நேர்மையாக சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க அந்த சாப்பிட்ட பிறகு அவங்க வாழ்த்துற அந்த வாழ்த்து தான் இன்னைக்கு வரையும் இந்த அடுப்பு அணையாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் நான் சொல்ல முடியும். கண்டிப்பாக உதவி பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடர்ந்து மக்களுக்காக பயணிக்கும், மக்களுக்காகவே இதை இயக்கி கொண்டு வருவோம் என்பதை வந்து நான் வந்து முழுமையாக அந்த பதிவு தெரியப்படுத்திக்கிறேன். நல்லது செய்வோம். நன்றி.